நான் உங்கள் நண்பன் விஜய் சார், நடிகர் விஜய் சார் தமிழகம் வெற்றி கழகம் என்று ஒரு புதிய கட்சி தொடங்கியிருக்கிறார். நம்ம அண்ணா திமுக பார்த்துருக்கோம், திமுக பார்த்துருக்கிறோம். இந்த இரண்டு கட்சி தான் மாறி மாறி இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருக்குது. இதில் இந்த ரெண்டு கட்சியால் ஊழலும் ஒழிக்க முடியல, போதைப் பொருளும் ஒழிக்க முடியல, ர ரவுடி அராஜகம் ஒழிக்க முடியல, லஞ்சம் ஒழிக்க முடியல. தமிழகம் வெற்றி கழகம் விஜய் சார் புதிய கட்சி தொடங்கியிருக்கிறார். நல்ல ஆட்சி கொடுப்பாரா என்று மக்களுடைய கேள்வி. நான் மக்களுக்காக குரல் கொடுப்பேன். விஜய் சார் ஊழல் இல்லாமல் ஒரு ஆட்சி கொடுக்க முடியுமா? நம்ம பார்க்குறோம், மக்களால் நாம் அண்ணா திமுகவும் திமுகவும் மாறி மாறி ஓட்டு போட்டோம், வாக்களித்தோம். ஆனால் தமிழ்நாடு ஒரு மாற்றம் வ வரவில்லை என்று நம்ம எல்லாரும் அறிந்த விஷயம். புதிதாக தமிழக வெற்றி கழகம் விஜய் சார் புதிய கட்சி தொடங்கியிருக்கிறார். நல்ல ஆட்சி கொடுப்பாரா? தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் வருமா என்று நாம் மக்களால் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். விஜய் சார், எங்களுடைய அன்பார்ந்த ஒரு வேண்டுகோள், ஊழல் இல்லாமல் ஒரு ஆட்சி கொடுத்தா நல்லா இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். லஞ்சம் ஒழிய வேண்டும், ஊழல் ஒழிய ஒழிய வேண்டும், போதைப்பொருள் டாஸ்மார்க் ஒழிய வேண்டும், ரவுடிஸ் அராஜக ஒழிய வேண்டும். எங்களுக்கு தமிழகத்தில் நல்ல ஆட்சி மலர வேண்டும் என்று நாங்கள் மக்களால் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். விஜய் சார் அவர்களுக்கு நாங்கள் வேண்டுகோள் வேண்டுகோள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏ ஏனென்றால் திமுகவை போல அண்ணா திமுக போல நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது என்று தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. நாங்கள் உங்களை நம்புகிறோம், உங்கள் நம்பி என் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். நீங்கள் நல்ல ஆட்சி காமராஜர் ஐயா போலவும் எங்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி கொடுப்பீங்க நாங்கள் மக்களால் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். நல்ல ஆட்சி மலர வேண்டும் இந்த தமிழ்நாட்டில்.
என்று மக்கள் இன்று எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கிராம பகுதியில் பார்க்கிறோம், நல்ல சாலை வச வசதி இல்லை, தரமான ஹாஸ்பிட்டல் இல்லை, மக்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிச்சு கொண்டிருக்கிற பட்டதாரிகள் படித்து கொண்டு, வாலிபர்கள் வாலிப பெண்கள் நல்லா படித்து கொண்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிச்சு கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். விவசாய விவசாயி மக்கள் அவங்களுக்கு நல்ல சலுகை தர வேண்டும். நல்ல தரமான ஹாஸ்பிட்டலை ஒவ்வொரு கிராம பகுதியில் கட்டி கொடுக்க வேண்டும். நல்ல த தாரை, நல்ல சாலை வசதி, தார் ரோடு செய்ய வேண்டும். நல்ல போக்குவரத்து, மக்களுக்கான தேவைகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தை இந்த தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களை அவங்களுடைய எதிர்பார்ப்பை நீ செய்து முடிப்பா முடிப்பீங்கன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் உங்கள் நண்பன்.